ஹாய் நண்பர்களே, சாரி வந்து வியர் பண்ணியாச்சு. இதுதான் வந்து நம்ம கிளம்புற ரூம், ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலுமே சாரி உடுக்கும்போது ஏற்படுற அந்த ஹாப்பினஸ்க்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நண்பர்களே. அந்த அளவில் இருக்குது. சாரி நான் நல்லா நீட்டாக வியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக உங்களுக்கு கிளம்பிட்டு நான் அதுக்கப்புறம் காமிக்கேன். ப்ரேயர் வந்து ஆரம்பிச்சிட்டு. ஓகே நண்பர்களே. நம்மளுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்கு? கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் எடுக்கிற நேரம் இல்லை பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? சாரி வந்து எப்படி கட்டி?
நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்லையாங்க? சரிங்க, பரவாயில்லைங்க. என்னைக்கு தாங்க நம்மளை உள் வீட்டில் சொன்னாங்க என்னங்க. ஓகே ரதிமா, சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிரிகியாவோட அவுட்ஃபிட்டை உங்களுக்கு ஸ்பெஷலாக காமிக்கிறேன், ஓகேவா?
நாளும் வாழ ஆனார், அவரே எனக்கு ஒளியானார். அவரை கொண்டு நான் வாழ எவரை கண்டும் பயமில்லை.
ஆண்டவர் இதோ நம் கண்களை இயேசுவின் மீது நாம் பதிய வைப்போம். இதோ நம்முடைய உள்ளங்களை ஆண்டவர் பால் எழுப்புவோம். உள்ளத்திலே எத்தனை எத்தனை தேவைகள், நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே எத்தனை எத்தனை தடைகள், அனைத்தையும் ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுப்போம். இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஆண்டாக ஆண்டவர் நமக்கு கொடுக்க இருக்கின்றார். மகனே, இதோ நீ என்னை நோக்கி பார் என்று ஆண்டவர் நம்மை அன்போடு அழைக்கின்றார். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் என்று சொல்லுகின்றார். எத்தனை எத்தனை சிலுவைகளை, பாரங்களை, சுமைகளை, குறைகளை, கறைகளை சுமந்து கொண்டு இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவே, என் மேல் இரக்கமையும் என்று துணையாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நம்முடைய கண்ணீரை காண்பவராக இன்றைக்கு குடும்ப சமாதானத்திற்காக ஜெபிக்கக்கூடிய நம் உள்ளத்திலே ஆண்டவர் ஒற்றுமையை கொடுக்கின்றார், வல்லமையை கொடுக்கின்றார், உறவை, சமாதானத்தை, அன்புறவை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். உடலாக நாம் இருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். எத்தனை பிளவுகள் நம்மிடையே இருக்கலாம், வேற்றுமைகள் இருக்கலாம், நம்முடைய வாழ்விலே பல்வேறு விதமான பாகுபாடுகள் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துடைய அன்பு ஒரு நாளும் நம்மை பிரிக்காது. வேதனையா, கலாவணையா, இடர்களா, துன்பமா, எதுவுமே நம்மை கிறிஸ்துடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று பவுலுடைய வார்த்தைக்கிணங்க இதோ இயேசு நற்கருணையிலே உறவாக இருக்கிறார், நற்கருணையிலே பலியாக இருக்கின்றார்.
தெளிவே இல்லாம இருக்கு. திருவிழாவை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று.
இது எப்படி நீ ஃபுல் விளாகாமா போவ?
இது இப்படிதான் எடுக்க நான் நிறைய எடுத்திருக்கேன்ல காலையில இருந்து சமைச்சதுல இருந்து. ஒன் டே திருவிழா ஃபெஸ்டிவல் நீங்க பாருங்க. துரை எப்படி இருக்காருன்னு. எப்பவும் வாட்சோட தான் இருப்பாரு. வாட்ச் பண்ணன். இங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம தங்கச்சி பிரிகியா அவர்கள் இருக்காங்க.
தங்கச்சியா?
என் தங்கச்சி பிரிகியா அவர்கள் இருக்காங்க. அவங்க கையில வந்து பால் அமுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு ஸ்மைலி பொம்மை வாங்கியிருக்காங்க. ஏன்னா என் தங்கச்சி வந்து எப்பவுமே ஸ்மைலா தான் இருப்பாளாம். அதனால அவங்க வாங்கியிருக்காங்க.
என்னம்மா தங்கச்சி? உனக்கு நான் தங்கச்சியா? முத தங்கச்சி தங்கச்சின்னு இருக்கா.
சும்மா காமெடிக்கு ஒரு காமெடி பண்ணணும்ல.
தங்கச்சி நீ அக்காவை இளமையாக்கிற.
ஆமா, அதுதான் அதுதான். நான் வந்து கொஞ்சம் இளமையாவலாமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸ்மைலி பொம்மை எதுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் நான் நண்பர்களே, என் தங்கச்சி பிரிகியா வந்து கொஞ்சம் சிரிப்புல வந்து கம்மியா இருக்காங்க. அதனால நிறைய பெஸ்டா சிரிக்கணுங்கிறதுக்காக வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆண்டி, ரதி ஆண்டி.
இன்னைக்கு வந்து பூசை ஓரளவு முடிஞ்சிருச்சு. எல்லாருமே சுத்தி பார்த்து முடிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரமா கோயில் வாசல்லே நாங்க உட்காந்தாச்சு. இதுக்கு மேல நாங்க உட்காந்தோம்னா எதுவுமே தரமாட்டாங்க, எழுந்து போங்கன்றுவாங்க. நிறைய பேர் வந்து தத்துக்கொடி வைக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. கடைகள் எல்லாம் சுத்தி பார்த்தாச்சு. தெரு இதுல நம்ம வீடு எங்க இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். வரிசையா வீடா இருக்கா? நம்ம வீடு, நம்ம வீடு, நம்ம வீடு. பாத்தீங்களா அந்த ரெட் கலர் அடிக்க பாருங்க. மஞ்சள் கலர் லைட் அடிக்கல, மஞ்சள் கலர் லைட்டு. மேல உள்ள லைட்டை போடாம இருக்காங்க நண்பர்களே. மேல உள்ள லைட்டை எங்க வீட்டுக்காரர் லைட்டை போடுங்கன்னா லைட்டை ஒழுங்கா போடாம இருந்திருக்காரு. ஒரு வேலை கொடுத்தா ஒரு வேலையை உபயோகமா பாக்காருன்னு பாருங்க. இங்க பாருங்க கண்ணு எப்படி அலமோதி. புருஷா என்னை பார்த்து அலைபாயுது.
ஏமா இந்த மாதிரி பாக்கலாமா?
என்ன பாப்பா வந்து ஸ்மைலி பொம்மை வாங்கியிருக்கா. ஸ்மைலி பொம்மை வாங்கிட்டு எம்மா போச்சு. அப்படியே ஒரு வெயிட்டா செல்ல வந்து என் காலில் சோடா வெத்தலை பொட்டி மாதிரி இருந்துச்சு. அதை போட்டுட்டேன் நண்பர்களே. எனக்கு கால் வலிச்சு போச்சு, அவளுக்கு நெஞ்சு வலிச்சு போச்சு. ஏன்னா உடஞ்சிருமோ அப்படின்னு. உடஞ்சாலும் என்ன இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கு, don't worry be happy. இங்கே ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா நல்லா பிங்க் கலர்ல பால் வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு. ஆமா,
ஃபெஸ்டிவல் எல்லாம் மாஸ்க் எல்லாம் போய் செம்மையாக கொண்டாடியாச்சு. அப்புறம் வந்து அதனுடைய நிறைவே என்ன அப்படின்னா கறி. இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டுக்கறி 1 கிலோ, அதுக்கப்புறம் சிக்கன் வந்து 1 கிலோ நெருக்கி எடுத்திருக்குது. 4 லெக் பீஸாக வந்து எடுத்திருக்கு. இதை வந்து நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான டைப்பில் ஹோட்டலை விட டேஸ்ட்டாக, ஏன்னா அங்கே கூட எந்த மாதிரி செய்வாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இன்றைக்கி வந்து நம்ம நேரில் சூப்பராக அதை விட மிஞ்சின இதாக வந்து நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பிரியாணி செய்ய போகிறோம் மட்டன். அதுக்கு வந்து எல்லாமே தேங்காய், மல்லி இலை, புதினா இலை எல்லாமே வாங்கியாச்சு. வாங்க சமைக்கலாம்.
Hello madam, what are you doing?
What are you doing? What are you?
What doing இல்லை, நான் தான் doing.
What are you doing? What are you? என்ன
என்ன நடக்கு?
ஐடியா? என்ன விளையாடக்கா? விளையாண்டுட்டு இருக்கேன்.
கோலாக்கு பாருங்க, இந்த அம்மா அவங்க எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி இந்தா பாருங்க, அட்டிய பாருங்க.
இப்ப என்னையா வேணும் உனக்கு? வேலை செய்யறது வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கேன். என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்ன வேணா நான் இருக்கு, தூக்கி குடிச்சிட்டு போ. வந்த காரியத்தை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆளு கிடையாது. எல்லாத்தையும் வாங்கி தந்துட்டு இல்லை நான் கேட்கேன், பொம்பளைன்னா எப்ப பார்த்தாலும் கிச்சன்லயே தான் உட்காந்துட்டு இருக்கணுமா?
வாரத்தில் ஒரு நாள் கிச்சனில் உட்கார வாரியே,
வாரத்துல ஒரு நாள் கிச்சன்ல உட்காந்துட்டு இருக்கோமா? அப்ப டெய்லி பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்குள்ள யாரும் உங்க ஆத்தா வந்து சமைச்சு தந்துட்டு இருக்கு?
அரை மணி நேரம் கிச்சனில் உட்காருவோம் மற்ற நாள்லாம்.
ஆமா, அரை மணி நேரத்துல செஞ்சுட்டு போறலாம். அது எவ்வளவு பெரிய டேலண்ட், அரை மணி நேரத்துல செஞ்சுட்டு போறது. அதை நான் சாப்பிடும் போது என் நண்பர்களுக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், என் பிள்ளைகளுக்கு நான் என்னெல்லாம் சமைச்சு கொண்டு போறேன் அப்படின்னு.
நீங்கள் அரை மணி நேரத்தில் எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு போகுது. ஆனால் அதை ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் வச்சு சாப்பிட்றோமே, எங்களை என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா ஆமா, என்ன யோசிச்சு பார்க்கணும்? நல்லா ஒய்யாரமா செஞ்சு தந்து உட்கார்ந்து திங்க வைக்கிறதுக்கு யோசிச்சு வர பார்க்கணுமாக்கும். யோசிச்சு யோசிச்சு பெரிய யோசிச்சு பார்க்கணும். இந்த தேங்காய் உடச்சாருன்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? அப்படியே மண்டையில தூக்கி எரிஞ்சிருவேன். வெட்டியா கதை பேசிக்கிட்டுங்க பாருங்க, ஒரு ஹெல்ப் பண்றது கிடையாது. அப்படியே நாக்க சொல்லட்டிட்டு திங்க மட்டும் வந்துருது. எந்திரிச்சு காலையில இருந்து அப்பன் மோளு காப்பி எங்க, நாப்பி எங்க, அதை எங்க, இதை எங்க அப்படின்னுட்டு நம்மள துன்பமா பாடா படுத்துதுவே. எதுக்கு தான் இந்த பெண் ஜென்மமா பிறந்தமோ? செல்ல இன்ஸ்டாகிராம்ல கொஞ்ச நேரம் ஒரு நிம்மதியா ஏதாவது பாப்போம்னா இப்ப என்னமோ அது என்னது எப்ஸ்டீன் ஃபைலா, எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்ட்டு அவங்களே அதை வெளியிடுவாங்களாம். என்ன வெளியிடுறதும் அதே கவர்மெண்ட் தான் வெளியிடுமா? அப்ப நம்ம யோசிக்க வேண்டாம், அவனே வெளியிடுறானே அப்ப வேற எதுக்கோ இது பண்றானே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதை உட்கார்ந்து இருந்து குடியிருந்து பேசிக்கிட்டு யாரு பேசியும் எதுவும் ஆக போறது கிடையாது. சரியா? நம்ம வீட்டுக்குள்ள 1000 இருக்கு, நம்ம நாட்டுல 1000 இருக்கு. அதை களையிறதுக்கு ஒரு நல்ல சட்டத்திட்டம் கிடையாது. அதனால சும்மா அதை போட்டுட்டு பேசுறதுக்குன்னு ஒரு 4-5 பேர் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன ஒரே ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த முந்தி சொன்ன மாதிரி பெண்ணாக பிறப்பதே பெரிய பாவம் அப்படின்ன மாதிரி எல்லா விஷயத்திலையும் ஆதி காலத்துல ஆண்கள்ட்ட அடிமைப்பட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் பொம்பளை அப்படின்னால இதுதான், இதனாலதான் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? இப்பதான் அப்படி யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த உசிலம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுல என்னப்பா நடந்துச்சு?
அப்ப வந்து அவங்க எதுக்காக அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, பெண் பிள்ளைகளை கெட்டி கொடுத்து அந்த கெட்டி கொடுக்கறதுக்கு காசு வேணும் பாத்தீங்களா, அதனால கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து அந்த பெண்களை வந்து இது பண்ணிருக்காங்க. அதுக்குதான் நம்ம அம்மையார் வந்து ஜெயலலிதா வந்து அழகா ஒரு திட்டத்தை போட்டு பெண் பிள்ளைங்களை தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. போட்டு நீ வந்து பெத்துட்டு வேண்டாம்னு சொன்னா இங்க கொண்டு போடு அப்படின்னு சொல்லி எடுத்து வளர்த்தாங்க. சரியா? அப்படி இருந்துச்சு. பெண்கள் அப்படின்னாலே வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பயப்படக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது பிள்ளைகளே பெக்காமே சும்மா இருந்துடலாமோ, இல்ல கல்யாணமே முடிக்காம இருந்துடலாமோ, அப்படி அப்படியே ஒண்ணுன்னா யோசிச்சோம் அப்படின்னா ஒண்ணுமே வேண்டாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மாதிரி பிள்ளைகளை படிக்க விடாத இருக்கிறவங்க எந்தெந்த ஊருக்கெல்லாமோ அனுப்பி இப்ப படிக்க வச்சுக்கிட்டு எவ்வளவு எவ்வளவு துறையில பெண்கள் சிறந்து விளங்குறாங்க. அப்படி எவ்வளவு இருந்தும் இந்த கேடுகட்ட ஒரு இது நடந்துகிட்டே தான் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும் எது அப்படின்னு. பாலியல்ல இருந்து அவ்வளோ துன்புறுத்தல்களும் பெண்களுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லை. அதனால கூடுமான வரைக்கும் நம்ம பெற்றோர்கள் வந்து பெண் பிள்ளை வச்சிருக்கவங்க எல்லாம், பெண் பிள்ளை என்ன ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கோமோ ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். பொம்பளை பிள்ளைகளுக்கு எங்க போகுது வருது எல்லாமே என்னென்ன பார்க்காங்க, என்ன யாரோட பேசுறாங்க பழகுறாங்க, அவங்களுக்கு வந்து அதை அவங்க சுதந்திரத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்துற மாதிரி தெரியும். ஆனா அப்படி கிடையாது. இப்போ உள்ள உலகத்துல நம்ம வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லா கண்ட்ரோலையும் நம்ம பண்ணத்தான் வேண்டிய கண்ட்ரோல் கிடையாது. கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு கேரா வாஷ் பண்ணிக்கிடணும். இதை மட்டும்தான் நம்ம செய்யணும்.
நீ கையை வாஷ் பண்ணிட்டியா?
அதே மாதிரி அதை வாஷ் பண்றேன். சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது கொடுத்தா ஆமா, ஐயோ ஐயோ ஆண்டவரே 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 ஆண்டவரே.
ஐயோ கையில குளுக்கோஸ் ஏறுது.
உண்மைக்குமே கண்டிப்பா நேற்று பார்த்த அந்த வீடியோவை அதெல்லாம் ஒரு சில இதை பார்க்கும்போது உண்மைக்குமே ரொம்ப கண் கலங்கிச்சு. ஒரு தாயா ஒரு பார்க்கும்போது ரொம்ப வலிச்சிச்சு. அதனாலதான் சொல்றேன், அதை ஒரு சிலர் பேசும்போது அதை இழிச்சுக்கிட்டு இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு மோர் மோர் வீடியோவை நான் சென்ட் பண்றேன் அப்படின்னு இது ஒரு விலை, இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கூடுமான வரைக்கும் அதை நம்ம தள்ளி விட்டுட்டு இதை வந்து நம்ம நினைக்காம இருக்கிறது தான் வந்து பெஸ்ட். சரியா? நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் பாதுகாப்பு. ஸோ அதனால நம்ம எப்படி வந்து சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துருங்க, எது எது எப்படின்னு சொல்லி கொடுத்து ஃபுல்லா நம்ம கண்காணிப்புல வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்ன நினைச்சாலும் சரி இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், இனிமே நானும் அப்படிதான் இருக்க போறேன் நண்பர்களே. ஸோ நீங்களும் விழிப்புணர்வோட இருந்துக்கோங்க. சரி, இப்ப சமையலுக்குள்ள போகணும் நண்பர்களே.
சின்ன பிள்ளைகளை பாதுகாக்கிறதோட பொண்டாட்டி மாரை பாதுகாக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கு.
சி காத்தே வர உங்களுக்கு. சி சி போட்டு போட்டாங்க. அதுக்கு சொல்யூஷன் என்ன, அடுத்து நம்ம எப்படி இருக்கணும்? நான் தான் ஏற்கனவே சொன்னேன், ப்ராப்ளம் சால்விங் மைண்டு. நிறைய அந்த தற்கொலை முயற்சிகள் இதெல்லாம் நிறைய நடக்கல. அதுக்கு எல்லாமே என்ன காரணம்? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிறதா செய்யுது. உனக்கு பிரச்சனை இல்லையா, எனக்கு பிரச்சனை இல்லையா, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கதான் செய்யுது. பட் அந்த பிரச்சனை கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
நான் பிரச்சனை கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
எவ்வளவு அழகான காமெடி. சோ நம்ம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வந்து என்னமே நடக்கும். ஏமா இது நீ அறிஞ்சு செய்யலாமா, தன்னால நடந்த இதுக்கு ஏமா நீ ஃபீல் பண்ற, அவன் உன்னை வந்து கேவலமா பேசிட்டான்னு நீ செத்தாப்புல முடிவாயிருமா அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராப்ளம் சால்விங் மைண்டோட பிள்ளைங்களை வளர்க்காததுதான் இந்த காரணத்துக்கு ரீசன் நான் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏ உட்கார்ந்து இருந்துகிட்டு இவனுவ அசால்ட்டா அந்த காசுக்காக போடுற கழுதைங்க இருக்கு பாரு, இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்த்தாலே விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது அப்படின்ற மாதிரி எனக்கெல்லாம் வருது கட்டிமா. உண்மைக்குமே ரொம்ப மோசம். அடுத்து கேட்பாங்க, நீங்க இதுக்கு என்ன செய்வீங்க? நாங்க என்ன செய்வோம், இந்த வீடியோக்களை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். அடுத்த வாரம் அடுத்த பிரச்சனை வந்தோடனே அடுத்த பிரச்சனைக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தியா? இந்த மாதிரிதான் ஓடிட்டு இருக்கு. சரி, தேங்காய் இப்போ உடங்கி இல்லைன்னா நான் மண்டே உடைச்சிருவேன். வாங்க. ஒரு தேங்காவை கீறு கீறு என்று கீறுவதற்கு தேங்காயோடு சண்டை போடுபவரை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? டொண்டட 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 டொய். ஹே டொய், ஒரு தேங்காவை ஒழுங்கா கீற தெரியவில்லை. என் மாமா மதுர வீர, என் மனசுக்கேத்த சூர, அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மிக்கார.
யாரு கை கிட்டுமா?
இந்த கையை நீட்டி இருக்கம்ல, இந்த கைய.
போங்கய்யா. நான்
என்னது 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 என்னது?
அருண்.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, பாத்தீங்களா நண்பர்களே? அரும்பு மீசக்கார என் மாமா நான் காத்திருக்கேன், உன்னைத்தான் நினைச்சேன் உள்ளுக்குள் தவிச்சேன் தூங்காமல. என் மாமா மதுர வீர, என் மனசுக்கேத்த சூர, அந்த கரும்பு காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்ச அரும்பு மீசக்கார.
பட் இந்த சிக்கன் பொரிக்கிறத நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா, இப்படி பெரிய பெரிய லெக் பீஸ் நம்ம பொரிக்கும் போது கடையில் உள்ள மாதிரி நம்ம சாப்பிடணும் அப்படின்னா, பட் ஃபஸ்ட்டு அந்த லெக் பீஸ்லாம் லைட்டாக வந்து உப்பு போட்டு, அதுக்கப்புறம் அதில் வாசத்துக்கு வந்து புதினா இலை போட்டு எண்ணெய் ஊற்றி அதை லேசாக டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் போட்டு பொரித்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே பிரியாணிக்கு தேவையான மசாலாக்கள் வச்சுருக்கேன் நண்பர்களே. நீங்கள் என்னென்னலாம் போடுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு வந்து தர்பீஸ் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு வச்சுருக்கேன், அதையும் வந்து வெட்டணும். இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து பால் ஊற்ற போகிறோம், தேங்காய் பால். ஸோ அதுக்காக ஒரு முறி தேங்காய் எடுத்து பால் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முக்கியமாக வேணும், அதையும் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த லெக் பீஸை எப்படி பொரிக்க போகிறோம் அப்படின்னு தான் பார்த்தீங்களா. அதை டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வத்தல் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் பொடிக்கிற பொடி, அதுக்கப்புறம் லெமன், அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், இது எல்லாத்தையுமே ஊற்றி நீங்கள் இனிமேல் வந்து ரொம்ப நேரம் வந்து என்ன பண்ண வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம லேசாக வந்து ஃபஸ்ட்டே என்ன பண்ணிட்டோம், ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் லைட்டாக. அதனால் இவ்வளவே போதும். இனிமேல் இதில் வந்து நீங்கள் நல்லா மசாலா விட்டு அப்படியே பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் தான் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிட்டு அப்படியே வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம்னா பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கறி எல்லாமே வந்து பீயாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் வந்து லைட்டாக இது பண்ணியிருக்கோம், அதை வந்து ஆயிலில் வந்து ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அதனால் இந்த பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்களா மசாலாலாம் போட்டாச்சா. இப்போ நீங்கள் லைட்டாக நல்லா உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி பொரித்து எடுக்கும்போது மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியான நம்மளுக்கு வந்து சிக்கன், தந்தூரி சிக்கனோ கிரில்லு சிக்கன் மாதிரி கிடச்சிச்சு. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா இஞ்சி பூண்டு மிளகாய் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு இங்கே வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சாதத்துக்கு வந்து அரிசி வந்து என்ன பண்ணியாச்சுன்னா ஊற வச்சாச்சு. இப்போ ஊற வச்ச பிறகு நான் கறியையும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மொத்தமாக போட்டு வேக வைக்கிறதுக்கு பதிலாக நான் மட்டனையும் வந்து தனியாக வந்து என்ன பண்ணியிருக்கேன், வேக வச்சு எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்போது நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம் அப்படின்னா விசில் வந்து கம்மியாக போட்டாலே போதும், கூட நிறைய விசில் வைக்க வேண்டியதில்லை. இல்லை அப்படின்னா கூட விசில் வச்சோம்னா சோறு வந்து குழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இதில் எல்லாம் என்னன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் மல்லி வத்தல், அப்புறம் வந்து கொஞ்சம் குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, அப்புறம் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே வந்து அதில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மட்டனே என்ன பண்ணுங்க அப்படின்னா உள்ளே போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. அதுக்கப்புறம் இது கூட நம்ம என்னெல்லாம் போடணும் அப்படின்னா புதினா இலை போடணும், கொத்தமல்லி இலை போடணும். புதினா இலை தான் வந்து ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட். அது போட்டால் டேஸ்ட் அப்போ தான் வேறு லெவலில் பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும் நண்பர்களே.
பிரியாணி மசாலா.
இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறியையும் போட்டு வதக்கிட்டு நம்ம வந்து குக்கரில் என்ன பண்ணணும் அப்படின்னா குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது தான்.
இது தண்டை துண்டு. இந்தா. நெய் போடலையா?
அப்புறம் வந்து இதில் வந்து நீங்கள் ஆயிலும் சேர்த்துக்கணும்.
நெய் கீழே போட்டு தட்டி போட்டு.
அப்புறம் வந்து நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அவ்வளோ. நான் வந்து ஒரு 100 கிராம் பாட்டில் வாங்கிட்டு வந்தாங்க, அதில் முக்கால்வாசி ஊற்றிட்டேன். கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூன் தான் இருந்திருக்கும், மீதி எல்லாமே வந்து நெய்க்கு ஊற்றிட்டேன். உண்மையிலேயுமே டேஸ்ட்டு பிரியாணி அவ்வளோ நல்லா வந்துருந்துச்சு.
கட் பண்ணு, ரொம்ப எடுத்துட்டே இருக்க வேண்டாம்.
திகட்டாமல் இருந்துருச்சு. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கடையிலலாம் சாப்பிட்டோன்னா கூட அடுத்து சாப்பிட முடியாது. தென் இன்னொன்று கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிரியாணியை வந்து எம்டியாக செஞ்சு வச்சுட்டு சிக்கன் வேணா சிக்கன், மட்டன் வேணா மட்டன், அதுக்கப்புறம் இறால் ஃப்ரைனா அது அப்படி எல்லாத்தையுமே உள்ளே வச்சு நம்மளுக்கு வந்து தருவாங்க, அந்த ஃப்ளேவரை மட்டும் கொடுத்து. பட் நம்ம வீட்டில் செய்கிறது அப்படி கிடையாது. என்ன பிரியாணியோ அதனுடைய சாறு எல்லாமே மசாலா எல்லாமே இறங்கி நம்ம வந்து செய்கிறது தான் வந்து உள்ள மட்டன் பிரியாணி.
கறி வந்து ஏற்கனவே உப்பு போட்டேன், அதனால இதில் உப்பு போட வேண்டாம், சரியா? அப்புறம் கொஞ்சம் தயிர்,
இப்போ லாஸ்ட்டில் ஃபைனலாக வந்து எல்லா தயிர் எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு கிண்டியாச்சு. இனிமேல் இதை வந்து குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு குக்கரில் நல்லா ஒரு கொதி ஜம்முன்னு ஒரு கொதி வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிரியாணியை வந்து கொதிக்க விடணும்.
அரிசி மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட வேண்டியதான்.
அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டோம் அப்படின்னா ஒரு 2 அல்லது 3 விசிலில் வந்து நம்மளுக்கு அருமையான பிரியாணி வந்து என்ன பண்ணிடும், சூப்பராக வந்து கிடச்சிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருத்தரும் வந்து நம்ம செய்கிறதை இல்லை இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதும்பீங்க. நான் ஏன் இதில் எப்படி செஞ்சுருக்கணும் அதை தானே நான் உங்களுக்கு காட்ட முடியும். ஸோ அதனால் என்னுடைய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்மளுடைய சுவையான
இப்போ பாருங்கள், ஃபைனலாக பிரியாணி ரெடி. பிரியாணி மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. அங்கே பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு.
சில இடங்களில் பிரியாணி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் சாப்பிட நல்லா இருக்காது. நம்மளுடைய பிரியாணி பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் அந்த கறி எல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக, தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காய் பால் ஊற்றிருக்கோமா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. இதுதான் வந்து பாப்பா வந்து சாப்பிடக்கூடிய இடம் பார்த்துக்கோங்க. அந்த கிச்சனுக்கும் இதுக்கும் இடையில வந்து ஒரு ஜன்னல் இருக்கும். ஸோ அந்த ஓரம் அது மேலே தான் இருந்து அவள் எப்போவுமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாள். ஸோ அவளும் அதை சாப்பிட்டுக்கிட்டே பிரியாணியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அங்கே காமெடி ஓடிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வாய் பேசுகிறதுக்கு கூட வாய் திறக்காத அளவுக்கு சிக்கனை இப்போ தட்டில் வந்து ரெண்டாவது டைம், ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டு செகண்ட் டைம் சாப்பிட்டுட்டு அடுத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பொரிச்ச சிக்கனை பார்த்தீங்களா, பெரிய பீஸாக அவருக்கு கொடுத்துருந்தேன். அவரும் வந்து அதை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். நீங்கள் பாருங்கள், அரைவாசி ஆயிட்டு இன்னும் நான் சாப்பிடலை. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இனிப்புக்கு பதிலாக வந்து தர்பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வெட்டி வச்சுருந்தேன் நண்பர்களே. உண்மைக்குமே வந்து விழாக்கள் அப்படின்னா பல உறவுகளோடு இணைஞ்சு நம்ம வந்து ஷேர் பண்ணி மகிழ்ந்து சாப்பிட்றதான். பட் இப்போ உள்ள காலத்தில் அது எல்லாமே மலையேறி போச்சுன்ன மாதிரி ஆகிப்போச்சு.